கவுனி அரிசி மட்டும் வச்சு பர்ஃபெக்டாக ஒரு கஞ்சி ஒன்று ரெடி பண்ணிடலாமா? நான் என்ன பண்ணியிருக்கேன், எனக்கு தேவையான அரிசியை முத நாள் நைட்டே ஊற வச்சாச்சு. அந்த தண்ணியை குக்கரில் அப்படியே இருத்து சேர்த்துருங்க. அந்த அரிசியை மிக்சியில் போட்டு ஒரு பவுடர் ஃபார்முக்கு வந்து அடிச்சிருங்க. ரொம்ப பவுடராக ரொம்ப அடிக்கணும்னு அவசியம் இல்லை, குருணையாக இருந்தாவே ஓகே தான்.
ஐநூறு காலேஜ் வைப்பாங்க.
அரிசி உப்புமாக்கா பண்ணுவோம் இல்லையா, அது இந்த தண்ணியில் அந்த பவுடரை கொட்டி அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம விசில் விட்டுடலாம். இது ஒரு ஆறு விசில் வந்து விட்டு எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக வந்திருக்கும். அதை லைட்டாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படி கிளறி கிளறி விட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கட்டித்தன்மைகள் இல்லாமல் ஒரு மாதிரி ஈவனாக கூழ் பதத்துக்கு கொல கொலன்னு வந்துடும். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறு எம்எல் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ண போகிறோம். நமக்கு ஆட்களை பொறுத்து தான் நம்ம கஞ்சியோட அளவு. ஐநூறு எம்எல் நான் ஆட் பண்ணுறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு அதை வந்து ஒரு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து சேர்த்துக்கலாம். அது மாதிரி ஒரு அஞ்சு பல் பூண்டு முடிஞ்ச அளவுக்கு நல்ல குட்டி குட்டியாக வந்து சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு ஜீரகம், மிளகு வந்து ஒரு கால் ஸ்பூன் போதும். மேக்ஸிமம் சொல்லணும் பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு மிளகு இருந்தாவே போதுங்க. இதை அப்படியே வந்து கலந்துட்டு அதுக்கு தேவையான உப்பளவும் சேர்த்துட்டோம் இல்லையா? ஸோ அடுப்பில் தூக்கி வச்சு அதை ஒரு கொதி மட்டும் வச்சு இறக்கணும்னா பர்ஃபெக்டான வந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துவையல் பெஸ்ட் காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள்.